ஆளான நாள் முதல்ல உன்னை நான் தொட்டதில்லை மாமா, நான் உங்களுக்கு வாக்கப்பட ஆசை வீணாண்டு சொல்லுறீங்களே, வெறுவாய தள்ளுறீங்களே. ஆடியில கட்டிக்கிட்டா சித்திரைக்கு புள்ளவர்.
ஆகாது ஆகாது மச்சானே,
இது ஜோரான தை மாசம் மச்சானே, ஆகாது ஆகாது மச்சானே. இது ஜோரான தை மாசம் மச்சானே. ஒன்னு நான் கட்டி கொள்ள இப்ப ஒண்ணு இல்ல, கள்ளக்கதை கண்ணி இல்ல, உங்கிறவ யாரும் நீ சொல்லுறீங்களே, பெருவாய தள்ளுறீங்களே. அடியில கட்டிக்கிட்டா சித்திரைக்கு புள்ள.
அடி ஆகாது ஆகாது மச்சானே.
இது ஜோரான தை மாசம் மச்சானே.
ஆளான நான் முதலாம் ஒன்னா நான் தொட்டதில்லை.
புள்ள இருக்க போகையிலே புண்ணியங்குடி தண்ணியில ஓ முகத்தை பார்த்து புட்டு ஊடு போய் சேர்ந்து புட்டு ஏன் பாசம் தெரியாத மாமா, இது அனுமாரு நெஞ்சில்ல ராமா.
ஏய்
ஏன் பாசம் தெரியாத மாமா, இது அனுமாரு நெஞ்சில்ல ராமா. கொல்லையில மாங்கா மரம் கொத்து கொத்த காய்ச்சி இருக்கு, காவக்கார துங்கையில கைய விட்டு மாம்பழத்தை அறியாம பறிச்சாதான் இனிக்கும், ஜெயராசு கடிச்சாதான் வலிக்கும். அறியாம பறிச்சாதான் இனிக்கும், முருகே வந்து கடிச்சாதான் ருசிக்கும். ஓ வாய் மூடிக்க மாறி நீ ஆம்பளை ஆசைப்பட்டு போனே, நான் நினைச்ச அம்பளை வாணி.
அடியே ஆளானாலும் முதலா ஒன்னா ஆச்சதில்லை.
ஆமா, நான் உங்களை தான் ஆக்கியத்தானே ஆசைப்படல. காலக்கண்ணு வாங்கி கட்டி பால் கறக்கு பால் கறக்கு பால் கறக்கு.
ம் ஏய்
காலக்கண்ணு வாங்கி கட்டி பால் கறக்க ஆசைப்பட்டேன். பூனைக்குட்டி குஞ்சு பூனைக்குட்டி குஞ்சு பூனைக்குட்டி குஞ்சு ஓட கோயிலுக்கு நேர்ந்துக்கிட்டு முட்டாளா இருக்கேனே நானே, எட்டாவது என் பீடா தானே. முட்டாளா இருக்கேன் நானே, எட்டாவது என் வாழ்க்கை தானே. ஒத்த கொத்த சண்டையினா ஓடி போற ஆம்பள நீ, செத்து போன பாம்பா பார்த்து சத்தம் போட்ட வீரனு நீ மட்டும் சரிதானா மாமா, என பெத்தா நீ பாரு மாமா, நீ மட்டும் சரிதானா மாமா, நம்ம நாலு பேரும் நாட்டம் வைக்கலாமா. உன் வாயை கொஞ்சம் மூடிக்கங்க மாமே, நீ ஆம்பளை வீரத்தை காப்பாரு, நான் நினைச்ச பழைய பொழப்பு வாரி.
நான் வாரேன்.
ஆளானால் முதலா உன்னா நான் தொட்டதில்லை.
மாமா நான் உங்களுக்கு வாக்கப்பட ஆசை வீணான்னு சொல்லுவீங்களே.
வருவாயே வெள்ளரி.
ஆடியில கட்டிக்கிட்டா சித்திரைக்கு புள்ள.
அடி ஆகாது ஆகாது மச்சானே,
இது சோறானே தை மாசம் மச்சானே,
ஆகாது ஆகாது மச்சானே.
இது சோறானே தை மாசம்.
ஆளான நாள் முதலாம்.
யாரையும் நினைச்சதில்ல.
சீ, உள்பாட ஒருத்தருக்காடி லூசும்ட. இது எங்கே எடுத்த அந்த ட்ரெஸ்ஸு?
ஆத்தாடி ஏன் சும்மா ரெடிமேட வாங்கினது
தச்சியா வா ரெடிமேடா?
என்ன தொப்புல அஞ்சு கோடி அரிசி போட்டு ஆட்டலாம் போல.
வந்து ஆட்டு உழைக்க வச்சு ஆட்டுறியா?
சரி, ஒன்றுக்கு வருது எங்கே இருக்க?
என் வாயில இரு.
வா போவா.
போங்க, நீங்க வந்து என்ன ஒண்ணுக்கு இருக்கா கூட்டி போவீங்க? யாருக்கு? ஆ ஆமா, ஐயோ நாங்க இன்னைக்கு கன்னி பெண்களா சேர்ந்து காட்டுக்குள்ள காவலுக்கு போறோம். நீங்க யார் குடி கிழட்டு முண்டை யார் எந்திரியா?
பாத்தியா அந்த குளிச்சாமியை பாத்தியா? இவனுக்கெல்லாம் தாளம் தூங்குறேன் உன்னை கண்டவொடனே.
தாளம் போடுற தவிர எல்லாத்தையும் பண்றேன். அப்புறம் என்னத்தா நல்லா இருக்கீங்களா? அத்தா நல்லா இருக்கீங்களா? ஐயோ அம்பிட்டு சொல்ல மாட்டாப்புல உக்காந்துருக்குங்க. நாங்கள் இன்னைக்கு வயசு பிள்ளைகளா காட்டுக்குள்ள காவலுக்கு போறோம். பரவாயில்ல, இருக்கிறதுல அம்புட்டும் பொழந்துட்டாங்க. நீ ஒரு ஆள் தாண்டா பார்த்துக்கிட்டு இருக்க. அப்படியே உக்காந்துரு, உனக்கு ஏதாவது தாகமுண்டா நான் பால் கொடுக்காம போகவே மாட்டேன். நான் என்ன வடத்துக்கு இந்த ஓடி ஓடி டீ வாங்கின மாமா எங்க எங்க இருக்கா? அழகி நீ தாண்டி உண்மைக்கு ஆள் நல்லா இருக்க. அடுத்த வாட்டி டீயை கொண்டு போய் உள்ள வா, டிக்காசன் நிறையா இருக்கு, நான் சரி பண்ணி விட்டுறேன். ஐயையோ, இன்னைக்கு நான் மட்டும் ஒத்தையில காவலுக்கு போல, கன்னி பெண்களா சேர்ந்து காவலுக்கு போறோம். என் கூட இன்னொரு தோழி ஒருத்தி வந்திருக்கா. அவளும் ஆள் ஹெவியா இருப்பா. மைச்சட்டுக்கார மாமான்னு ஒரு மாதிரியா பாக்குறியே, எது மண்டமைக்கு தேவைப்படுதா? நீ என்ன உத்து உத்து பார்த்தாலும் என்கிட்ட பத்து பைசாக்கு பிரயோசனம் இல்லை ராஜா. உன் கைலிக்குள்ள என்ன கிடக்கோ அதுதான் இங்கேயும் கிடக்குது.
ஏ அப்பா, ஏய் இது எதுக்கு?
கொண்டு மச்சம் தள்ளிட்டு
அப்புறம் அது எதுல போட்டு வருவோம்?
இப்ப போயிரு சாடிடுவேல உள்ள.
ஏய் தோழி,
ஏய் சொல்றி பிராய்லர் கோழி.
நல்லா இருக்கியா?
பொம்பளை மொகரைய பாரு, உன் மொகரையில முள்ள விட்டு சாத்த.
ஏன் ஏன் எனக்கு என்ன
ஏய் என்னடி பொம்பளை இது, மூட வேண்டியதெல்லாம் பூரா திறந்து போட்டு திரியிற.
எங்க
ஏண்டி இது என்னடி, இது எங்க என்ன, இது என்ன இப்படி, இது என்ன இந்த குழி என்ன குழி?
இதான் தெரியாதா? ஆ அப்பத்தா பணியாரம் சுட்ட புலி கேட்கிற அவர் என்ன ஒண்ணு உனக்கு தெரியாது?
ஏய் இதைத்தான் ஆளுங்களை பூரா கொல்ற குழி.
இல்லடி,
அது மரண குழி தானே.
அப்படி இல்லடி.
என்னடி?
இந்த உடம்பு பொத்தி பொத்தி பாதுகாத்து எதுக்குடி மணிமேகலை ஆக போகுது?
ம்
செத்துட்டோம்னு வச்சுக்க, ஒன்று மண்ணு திங்க போகுது, இல்லைன்னா நெருப்பு திங்க போகுது.
சரி சரி சரி.
எதுக்கு இந்த உடம்பு ஆக போகுது?
அதுக்கு
பல்லு இருக்கிறவன் பக்கோடா திங்கிறியான், நாக்கு இருக்கவன் நக்கிட்டு போறியான்.
அதுக்காண்டி கண்டவனை பூரா நான் திங்க விட்டு நக்க விட்டுட்டு போவேன்.
அப்படி இல்லடி, நான் தரும பத்தினி, படிதாண்டா பத்தினி, பதினொன்னு கூட கேட்பேன்.
யா பத் பத்தையும் திணிக்க சொல்லுவிய நீ?
நான் நினைச்சா வீடு எரியும், காடு எரியும்.
எப்படி சொல்ற?
ஆமா, இங்க வர அங்க தெரியலன்னு இங்க வந்து உட்கார்றாப்புல, ஒரு மயிரும் தெரியாது. இந்த வந்துட்டேன் தூய்மையா குடி.
ஏடி இங்க வாடி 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 தங்கக்குட்டி வாடி, இவ்வளோ அழகா இருக்கியே, உன் முன்னால பார்க்கல எனக்கு ரொம்ப ஒரு ஆசையாக கிடைக்குது.
நான் உன்னை சொன்னா கோச்சுக்கிற மாட்டியே.
எங்கே தங்குற? ஒரு நாளைக்கு மட்டும் வாய்ப்பு கொடு.
பொம்பளை வந்தாலும் வர்ற, பொம்பளை மாதிரி வந்தாலும் வர்ற, உழுக தெரியாத முண்டைக்கு எதுக்குடா ஏக்கர் கணக்கில் வயக்காடு?
அடியே அந்த ஏக்கர் உழுத கலப்பையோடைய ஒடிஞ்சாலும் அந்த நாக்கு இருக்கு பார்த்தாதான்.
நீ கடைசி வரைக்கும் நாக்க மட்டும்தான் வைக்க முடியும்.
அந்த வயக்காட்டுல வந்து இந்த தேவையில்லாம புல்லு கிடக்கும் பாத்தியா, அதை புடுங்கிட்டு மட்டும் போயிடுவார்.
ஆமா,
ஆனா ஆனா உனக்கு அப்படி இருக்குது, எனக்கு ரொம்ப அடி வாங்கி தெரியுது.
பெரிய புடுங்கி நீ.
ஆமா, இவர் தான் வந்து அடிச்சு விட்டு போறவர் முகர.
மணி, அவரை சொல்லி குத்தம் இல்லை மணி, நீனும் நானும் உண்மைக்குமே பெண்ணு தான். ஆனா உனக்கு எனக்கு சின்ன வித்தியாசம்.
நான் பொம்பளைன்னு சொல்றி, எப்படி சொல்ற?
யார்? நானும் பொம்பளை தாண்டி. எனக்கு என்னடி குறையா இருக்கு?
நாதாரி. ஏய் கீழே போடுறி.
பாருடி, இங்க பாருடி, நீ தூக்குடி பாப்போம்.
என்னடி டவுசர்? நானும் டவுசர் தாண்டி.
இது தூக்கணும் நான் நல்லா பார்ப்பேன்.
அப்படியே உக்காரு, வாயில ஒண்ணு கடிச்சு விடுற போ.
ஓசிலேயே பாப்பா உன்னை. அதுக்கு தான் மண்டேலா நகர்ல இருந்து ஆட்டோல கூட்டிட்டு வந்து ஒழுக்கமா போயிரு.
உள்பாடு இருக்கு, உடைய எப்படி எப்படி இருக்கு?
தூய்மை குட்டிக்கு போறியா?
இங்க பல பல பலன்னு இருக்கு. இங்க பாரு, அடடடடட, டவர் இப்ப எண்பது கிடைக்குது எனக்கு.
உனக்கு உனக்கு டவர் கிடச்சி எதுக்குடா ஆக போகுது?
ஆமா
இன்னும் மாத்திரை போட்டுக்கிட்டு திருற முண்டை. ஏ ராம், இந்த சோழி இங்க வச்சுக்கிறாத. அப்ப எனக்கு நீ துரோகம் பண்றியா?
நீ மட்டும் கட்டி பிடிக்கலாம்.
ஏன்
அடே அப்பா, அப்படியே வள்ளி தெய்வானைய கட்டி பிடிச்சி போஸ் கொடுக்குறாரு போப்பா.
ஏ உண்மைக்குமே நான் தான், நான் நான் வள்ளி, நீ தாண்டி தெய்வான.
ஆஹா, நான் தாண்டி வள்ளி, நீ தெய்வானியாரு.
காசு கொடுக்குற புண்ணிய வேணாம், ரெண்டு அமுக்கு அமுக்குவோம் விடுறி.
உங்க உங்க ரெண்டு பேர்த்தையும் கட்டி நான் தெருவில் இருக்கேன்.
எங்க கிட்ட நீங்க வாக்கப்பட்டுக்கிறது உங்களை ஓகோன்னு வச்சுக்கிறோம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை ராமதாஸ், நீ சும்மா இரு, நாங்க ரெண்டு பேரும் வேலையை பார்த்துக்குவோம்.
ஏய், என்ன நூறு ரூபா வேலையை பார்க்க போற மணி?
என்னடி
பெண்களா சேர்ந்திருக்கோம். ஆனா வள்ளியம்மா காட்டுக்குள்ள காவலுக்கு.
நம்மளாம் எங்க போறோம் தெரியுமா? காட்டுக்குள்ள காவலுக்கு போறோம்.
ம்,
இதுக்கு முன்னாடி நீ காவலுக்கு போயிரு.
இது வேற கலருது, எப்படி போடுதுன்னு தெரியலடி.
தூக்கி மேல போடுறி நாதாரி முண்டை, தோல் மேல போடுறி.
போட்டண்டி, தோல் மேல இருந்தா போட்டேன்.
ஏய் ஏன் மேல இல்ல, இடுப்புல இப்படி சொருகி சுத்தி தோல் மேல.
எனக்கே உள்ள ஜெயராஜ் தான் கட்டி விட்டான். நீ கெட்டு.
ஏய் அவனை சொல்லாத, இங்க பாரு, இங்க இதுல இப்படி உள்ள விட்டு
ஓ
எங்கடா பிடிக்கிறீங்க?
டேய் சே
சுத்துறி, எப்படி சுத்துற? இப்படி நீ இப்படி
சுத்துடி, இப்படி இப்படி, ஆ இப்படி சுத்து, இதான் நல்லா இருக்கும்.
இல்ல, இது தப்பா சுத்துற, இப்படி சுத்து.
இல்லடி இப்படி சுத்துடி.
ஏய், அது கேரளா பொம்பளை அப்படிதான் கட்டு போடுமா.
ஏய் இதெல்லாம் மூடிடணும். இதெல்லாம் மூடிட்டு இந்த முடியதுக்கு பின்னாடி போடு. இப்படி இப்படி போடணும் பொம்பளை மாறாப்பு
ஏண்டி இப்படி போட்டா போதுமா?
போதும். இத ஏய் மறுபடியும் திறந்து காட்டுறா பாரு.
என்னடி விடுறி, பாக்குறவங்க எல்லாம் கிணத்துல தண்ணி இருக்கான்னு பார்த்துட்டு போட்டோம்.
அதை திறக்காதடி. கிணத்துல தண்ணி இருக்குன்னு பாக்குற சரடி, கிணத்த தூர் வாரிட போறாடி.
இம்புட்டு காசை கொடுத்துட்டு இதை கூட பார்க்கலாம் என்னடி அவங்க?
நீ ஏய் இதே சொல்லிட்டு இருக்க, இம்புட்டு காசை கொடுத்து இதை பார்க்கணும் இதை பார்க்கணும்னு.
பாத்து மஞ்சள் சட்டை நல்லா ஜூம் பண்ணி பாரு.
அந்த பிள்ளைய வருது, நீ எப்போ வர போறேன்னு கேட்க போறாங்க. விளக்கமாறு பிய்ய போதும் உனக்கு.
நான் அப்படி இல்லை, நான் அப்படிப்பட்ட ஆளா?
ஆள் கொஞ்சம் என்ன அரச்சனையா இருப்பியாட்டிருக்கேன்.
ஏய் உன்ட்ட உண்மையை சொல்லவா, உண்மைக்குமே ரெண்டு மாத்த இளஞ்சனியா தான் இருக்கு,
என்ன
எவ்வளவு இழுத்து கட்டினா பரவாயில்ல.
யாருக்கு எவனுக்குடி இருக்க?
சொல்ல மாட்டேன்.
அந்த பஞ்ச பாண்டவர்கள்ல எவனுக்குடி இருக்க?
ஏய் ஏய், இழுத்து கட்ட
இப்பஞ்ச பாண்டவர்கள ஒரே ஒருத்தருக்கு மட்டும்தான் நான் மாசமாவேன். ஆனா மாசமா இருந்து என்ன மணிமேகலாக போகுது?
என்ன
ரெண்டு மாசமா இருந்து என்ன பண்ண? என் புருஷன் வெளிநாடு போய் எட்டு வருஷம் ஆச்சு.
என்னடி சொல்ற நாதாரி முண்டை? ஏண்டி புருஷன் போய் எட்டு வருஷம் ஆகுதுன்னா பிள்ளை எவனுக்குடி பெக்குற?
ஏன்னா ஊர்ல ஆம்பளைக்கா பஞ்சம் போடி
ஏய், உன் போன் நம்பர் கொடுமா.
பாத்ரூம்ல இருக்க எடுத்துக்கடா.
எல்லாம் ஒரே.
சரி,
அடே
ஏய், நல்லா இழுத்து கட்டியா நீ ஒரு விளங்காத.
அர்ஜு, ஏய் உன் பேர் என்னடி? உன் பேர் என்ன சொல்லியிருக்கேன்?
என் பேரா?
ஆ அஞ்சு
ஐ ஜாலி
நான் பாஞ்சாலி.
பேருக்கு அலியா பத்தினி பாஞ்சாலி. தர்மர் பேர் என்னடி?
என்ன தருமர் பேரா?
ஆ யாரு?
தருமர் பேர் தான் இவரு. இருடி வர. தருமர் பேர் வந்து ஜெயபார்த்திப்பு, அர்ஜுன இவரு,
ஆ பீமன் பேரு?
பீமன் பேரு கார்த்தி,
அர்ஜுனன் பேரு?
அர்ஜுனன் தான் இவன், இவன் நக்குலே.
நகுலன் சகாதேவன் யாரு?
ஆமா, கா கார்த்தியனும் இவனும்.
ஆஹா அவன்
சரவணன்டா.
ஆமா சரவண. ஐயோ என் மாமா வீட்டுக்கு போயிட்டானே.
நான் சொல்லி கொடுத்ததை யாபகமா வச்சுக்கணும். கர் கடைசியா வர கர்ணன் யாரு?
சரி, அவன் தாண்டி பொண்ணுமணி.
மணக்கும் சந்தனமே குங்குமமே நில்லியோ, நிக்கும் செந்தமிழ் சந்தம் ஒன்று சொல்லடியோ,
சின்ன மணி கிளியா
சிரிக்கு நித்திர மணியா,
நெஞ்சில் வந்த நிலவோ
மனசில் எத்தனை கனவோ,
நாள் நெஞ்சில் தேன் சிந்துதடி.
மணக்கும் சந்தனமே குங்குமமே நில்லியோ.
இனிக்கும் செந்தமிழில் சொந்தம் ஒன்று சொல்லடியோ.
தென்மதுரை வீரனுக்கு என்னுடைய மாமனுக்கு தெற்கு மரகே கவனியம்மா எம்மா.
மாமன் சொன்ன பெண் உனக்கு மையெழுதும் கண் எதுக்கு, என்னை வந்து கொள்ளுதடி எம்மா எம்மா.
ஆத்துல நீ குளிச்சே அசையானா புடிச்சே
தொடத்தானா புடிச்சே சொர்க்கத்தை நான் வளர்த்தேன்.
அடடா என் அங்குளம் அங்குளமாக ஒரு பக்கம் சங்குகள் போட என்னன்னு சொல்லுவேன் ஏன்னு சொல்லுவேன் நானே.
மனக்கும் சந்தனமே குங்குமமே நீ அழியோ,
எனக்கும் செந்தமிழில் சொந்தம் என்று சொல்லடியோ. கையில புத்தி விடை சொல்லிக் கொடு என்ன விலை கெட்ட விலை நான் கொடுப்பேன் கண்ணே கண்ணே.
ஆசையது எவ்வளவு அள்ளி கொடு அவ்வளவு, உன்னளவு என் அளவு ஒன்னே ஒன்னே.
வெண்ணிலே வெண்ணிலவே மண்ணிலே பெண்ணிலவே சொல்லவா நள்ளிரவு நான் சொல்லவா இன்றிரவு. அடடா இது தங்கிற தாமரை கல்ல இது கண்ணுக்கு தாமரை அம்மா.
இந்த தாமரை மொட்டுகள் பூப்பதெல்லாம் உனக்காக.
மனக்கும் சந்தனமே குங்குமமே நில்லடியோ.
இனிக்கும் தன்மையில் சொந்தம் ஒன்று சொல்லடியோ, சிரிக்கு நித்திர மணியா மனசில் எத்தனை கனவோ.
மஞ்சள் வண்ண நிலவோ மனக்கோ சந்தனமே குங்குமமே நிலடியோ இனிக்கும் செந்தமிழ் தந்த ஒன்றே சொல்லடியோ.
அம்மா வணக்கம்.
வணக்கம். பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்கை. யாரடி இது?
திருட்டு முண்டை.
சே, இவ்வளவு அழகா இருக்கா, நான் பார்த்ததே இல்லடி.
உங்களுக்காண்டி கேரளால இருந்து கூட்டு
அதிகமாக டோல்கட்டிலே தெரிவா.
அங்க என்ன விலை வரும்?
டோல் கட்டி சொல்லி தான் முந்தானத்து காசு கேட்டிருக்காங்க.
ஏய்
டோல்கட்டில் இருந்தால் கூப்பிட்டுருக்காங்க.
இதெல்லாம் முன்னாடியே செய்ய மாட்டியா? ஏய் வணக்கம் சொல்லுடி, எப்ப சொல்லுவ?
ஏய் எடுத்து எரின்று.
இருடி வர மாட்டேது.
ஏய் ஏய்
ஏய் நாதாரி முண்டை, ஏய்
இங்க
எங்க
மொகரு.
ஏய்
நீயும் ஒன்னதை எடுத்து ஏறி.
ஏய்
ஏய் ஏய் இங்க வா, இங்க வாடி.
அம்மா நான் என்ன அம்மா
வணக்கம் இப்படிதான் சொல்லுவாங்களா? வணக்கம் இப்படிதான் சொல்லு.
அப்படி சொல்லக்கூடாதுமா, இத வச்சுக்கங்க, நல்லா நின்றி.
மன்னிச்சிருங்கம்மா.
வணக்கம் இப்படிதான் சொல்லுவா, இப்படிதான் சொல்லுவா, இப்படிதான் சொல்லுவா, இப்படிதான் சொல்லுவா.
இது சுதி சேர்ந்துருச்சு, கீழே சேர்த்து விட்டு போடி.
ஏய் அவ பேசாம இருப்பா. ஏய் வணக்கம் இப்படிதான். யார் இவளுக்கு வணக்கம் சொல்லி கொடுத்தது இப்படி?
இவதாம்மா.
ஏண்டி இவதான் சொல்லி கொடுத்தா?
ஆமா.
இப்படியா? இப்படியா?
இல்லம்மா.
தெரியாத அவள் பாரு, பச்சை மண்ணுடி, முகத்தை பாரு, பச்சை மண்ணு.
ஆமா, அவ பச்சை மண்ணு நீங்க பானை செஞ்சு வித்து விடுங்கம்மா.
ஆமா.
ஆமா இல்ல
இவ குனிஞ்சு சொன்னா பிரச்சனை இல்லம்மா, நான் குனிஞ்சாதான் பிரச்சனை.
ஏண்டி
முடிஞ்சா ஜோலியை பார்த்தா
எங்க குனிஞ்சா கீழே விழுந்துருமோன்னு பயமா இருக்குமா?
ஏய் ஏய் சரி, கும்பிட்டு அழகா இருக்க.
ஆமா,
நான் பார்த்ததே இல்லடி இந்த மாதிரி பெண்ணு.
அழகு இருந்து என்ன பண்ண?
ஆனா அழகு மட்டும் இல்லை, எப்படி ஏ இவளை பார்த்து பேச கத்துக்க.
வேற ஒருத்தன்
வாய பாரு, இவ்வளோ அழகா அங்கே பாரு, கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு.
அம்மா சொல்லுங்கம்மா.
தங்கமே பேசுடி.
இருடி அவ சொல்.
அம்மா அம்மா, உங்க அழகுக்கு முன்னாடி நான் வெறும் கால் தூசம்மா.
தூக்கி விடுறாங்க. மறுபடியும் தொங்க
சரி, அழகா படைச்ச ஆண்டவன்
அம்மா
இல்லடி இல்லடி.
இருக்கு, நீ நினைக்கிற தப்பு இருக்கு.
ஏய் உண்மையிலுமே அழகா இருக்கு, பேரழகி எல்லாரையும் விட.
அம்மா இவளும் என் உயிர் தோழிதான்.
ஆமா,
இவளுக்கு எனக்கு பெருசாலாம் வித்தியாசம் கிடையாது, சின்ன வித்தியாசம்தான்.
ம் என்ன வித்தியாசம்?
இவ்வளவு அழகு என்கிட்ட இருந்தும் எனக்கு இதை வச்சு பொழைக்க தெரியல.
ஆ ஷோ பாவண்டி.
ஆனா அம்புட்டு அவகிட்ட இருந்தும் அவளுக்கு பொழைக்க தெரியல.
ஏய் பிள்ளைக்க தெரியல, வாயை மூடு முதல்ல.
தயாரா இருக்குடி.
நல்லா அழகா இருக்க, நல்லா பேசுற அப்படின்னு சொன்னா ரொம்ப பேசுற நீ, மரியாதை இல்லாம. அப்பா பாத்தியா?
பார்த்தேன், கண்ணுங்கருத்தமா கன்னி பெண்களா சேர்ந்து காட்டுக்குள்ள போகணும் மாமி.
அப்பா என்ன சொன்னாரு? காட்டுக்குள்ள போ. ஏய் நீ காட்டுக்கு போயிருக்கியா?
ஆமா, சீச்சி காட்டுக்குள்ள போறோம்.
ஏய் நீ போயிருக்கியா?
ஐயோ
நாங்க ரெண்டு பேரும் காட்டுக்குள்ள போய் டொங்காஸ் போடுறதா வேலையே.
இங்க பாரு,
காட்டுக்குள்ள நாங்க போகவே மாட்டோம் அம்மா. எனக்கு காடுனாலே அலர்ஜி
உன் கழுத்தை நல்லா இருந்த பிள்ளைலாம் கெடுத்துடுற நீ, கழுத்தை நெரிச்சிருவேன்.
முதல்ல பூரா கருவைக்குள்ளே தெரியுமா, இப்ப காடுனா அலர்ஜி
அம்மா.
ஆமா சரி.
எனக்கு காட்டுக்குள்ள போக பிடிக்காது.
ஏண்டி ஏன் பிடிக்காது?
முதல்ல பூரா அவர் கருவை காடுக்குள்ளே தெரியும், இப்ப காடுனா அலர்ஜின்ற.
எங்க நீ தான் காட்டு அழைச்சது வரவே மாட்ற.
ரூம் போயிடுறாங்கடா, போயிட்டு திரும்பி வந்துட்டான்.
அம்மா
ஏய் சரி பாரு, இவங்கெல்லாம் இப்படி பேசுறாங்களே, இவங்களுக்கு உனக்கு என்னடி சம்பந்தம்? அப்படி எல்லாம் புரு ஏ
புள்ள என் புருஷங்க தான்.
யார்
ஒருத்திக்கு ஒரு புருஷன் தட்டி இருக்கணும்.
வாரத்துக்கு ஏழு நாள் தானே.
பேரை கேளுங்க, யார் யாருன்னு
பூரா புருஷர்கள்.
ஏய் அம்மா,
யார்?
இப்ப ஏழு புருஷன் இருந்தா என்ன தப்பு?
ஆறு பேர் இருக்காங்க. ராமதாஸ் தான் தசரதன்.
சரி நான் தான் கேட்கிறேன், எல்லாரையும் சொல்றியல்ல,
நான் தான் ஓட்ட வர்றேன்
ஆமாம்,
இவரும் உங்க கூடவே தானே இருக்காரு, இவரை என்னைக்காவது வச்சுக்கிறியா நீ?
அவர் வயசானவர், இழுவைக்கு வரமாட்டது வண்டி.
பாத்தியா?
கெந்தி கெந்தி வரவங்களே ஊரா விட்டு வந்து நோண்டிட்டு போயிரு.
ஏய் சரி
நான் தான் ஃபர்ஸ்டே பூட்டை திறந்தவன்.
ஏய் கெந்தி கெந்தி வர்றதுக்கு முன்னாடி கூலிச்சாமி வந்துடுறேன் முன்னாடி.
சரி இங்க வாங்க, நம்மளாம் சேராம சேர்ந்துருக்கோம். இந்த இடத்த பார்க்கும்போது எப்படி இருக்கு பாரு.
ஆமாம்மா, போய் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஏய் மூடு நாதாரி முண்டை மூடு மொத.
ஏய் மேல பொறி மேல பொறி மேல பாரு. பெண்ணுனா ஒழுக்கத்தோட இருக்கணும், இப்படி அடி இருக்கதே. ஊரை எவ்வளவு பேர் பாக்குறாங்க.
நான் என்ன பண்ண?
அவங்க ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க, இந்த அக்காவுக்கு இப்படி இருக்கே, இது எப்படி வந்துச்சுன்னு யோசிச்சுக்கிட்டே பாக்குறேன்.
ஏய் இங்க வாங்க, உங்க ரெண்டு பேரையும் விட்டு வச்சோம்னா இடம் வேற மாதிரி போயிடும்.
ஏம்மா
முடிஞ்ச அளவுக்கு வாயை மூடணும், உங்க வாயை முதல்ல.
சரிங்கம்மா, விரட்டுவோம்.
பரவேறட்டுமா? விளையாட முடியாதுக்கு முன்னாடி.
அம்மா பெண்களை தானே சேர்ந்துருக்கோம்.
ஆமா இடத்தெல்லாம் வர்ணிக்கணும்.
நான் ஒரு விளையாட்டு கண்டுபிடிச்சிருக்கேம்மா.
நீயா சொல்லிடியே புதுசா நல்ல
ஆமா, மூணு பேர் மூணு பேரும் பெண்களை
உனத்தாம பேச சொல்.
ஏய் அவ ஒன்றும் தெரியாதவ, அப்படிதான் பேசுவா அவ.
தானே சேர்ந்திருக்கோம். ஓடி பொறாம. அம்மா சின்ன பிள்ளைங்க தானே, இதனால என்ன தப்பு இருக்கு?
நீ சொல்லு. ஆமா
மூணு பேரும் பெண்களா சேர்ந்திருக்கோம், ஒரு விளையாட்டு கண்டுபிடிச்சிருக்கு.
நீ இப்படி பேசுறியா? ஆ எப்படி அழகா பார்த்துக்கிட்டே இருக்க. நீ பேசு தங்கம், பேசு.
சொல்லவா?
ஏய் கையை கீழே விட்டு சொல்லு.
மூணு பேரும் சேர்ந்து பிள்ளை பத்து விளையாடுவோமா?
சேர்ந்து ஏய் என்ன பத்தி ஓரக்கட்டே பாரு.
பிள்ளை பத்து விளையாடுவோம்.
அது நல்ல விஷயம்தான். நாங்க ரெண்டு பேரும் கூட பெத்துருவோம், நீ எதுல பெப்ப?
உனக்கு கருப்பப்பை இருக்கிறப்ப எனக்கு கட்டப்பை கூட கிடைக்காம போயிரும்.
சரி
நீ ஒண்ணும் வேலைப்படாதீங்க.
வேணாம் வேணாம், ஐயோ கொல்றுவாங்க.
ஐயோ பையன் சுபாவம் இவ கெடுத்து விடாதீங்க இவ்வளவு போய் பாவம்.
வேணாம்.
சரி க
அவங்கள பார்த்து நீ நடிக்கிற பாரு, அதான் என்னால முடியல.
ஏய், காட்டுல போய் எல்லாரும் சுத்தி பார்க்கணும், ஆடணும் பாடணும், இந்த அருவியில போயிட்டு குளிக்கணும்.
சரிங்கம்மா. ஆ
குளிச்சுட்டு கொஞ்ச நேரம் மூணு பேரும் சந்தோஷமா இருக்கணும்.
ஆ சரிங்கம்மா.
ஏய் கேவலமா இருக்கு, வாயை அப்படி வைக்காத. ஆமா, சந்தோஷமா இருக்கணும். சந்தோஷமா இருந்துட்டு அதுக்கப்புறம் காவல் பார்ப்போம்.
ஆ சரிங்கம்மா.
விளையாடுவோமா?
ம் இப்படி விளையாட்டு
விளையாடுவோமா? ஆ இப்படின்னா என்ன விளையாட்டு விளையாடுவோம் சொல்லு?
அம்மா கும்மி அடிப்பம்மா.
கும்மியா? உனக்கு உனக்கு அழைக்க தெரியுமா?
குழவு சூப்பரா அடிப்பேன்.
என்னடி சொல்ற?
குழவுல அப்படி போடுவேன்.
அதனால தாண்டி உன் கூடயே இருக்கேன். என்னைக்காவது ஒரு நாள் குழவை போடுவேன்னு.
எதுக்கு நீ தான் கை மாறி கேடி களவாடிச்சிருக்கி.
வெள்ளி மண்ணி கிண்ணத்துல நல்ல நல்ல சந்தனம் தான், சந்தனத்தை தொட்டதுமே
அடி ஏதா சாதி சிரிக்காதடி.
அது ஏன் நெஞ்ச பறிக்காததே, கிள்ளிக்கொள்ள போறே. வெள்ளி மணி கிண்ணத்தில் நல்ல நல்ல சந்தனத்தை தொட்டதுமே நெஞ்சுக்குள்ள சந்தனம் தான்.
நல்ல நல்ல சந்தனம் தான்
பார்த்து பார்த்து பார்வையெல்லாம் பூவாகி போனது மானே, பூத்து பூத்து பின்னாகிதான் காயாகி போனது நானே. பிஞ்சானதென்ன காயானதென்ன அஞ்சாமல் கூறடி நீதான். அப்பாவி மாமா ஆராய்ச்சி வேணா, இப்போது ஏதுங்க நேரம்தான். மெய்யோட நானும் மெய்யாகி கூட மேலாடை போல ஒன்னாகி கூட வர வேண்டும் இனிமேலும் அதை சொல்ல மாறே.
அள்ளிக்கொள்ள போறேன்
கொள்ள
நான் மெதுவாகத்தான்.
வெள்ளி மணி கிண்ணத்துல
நல்ல நல்ல சந்தனம் தான்,
சந்தனத்தை தொட்டதுமே.
நெஞ்சுக்குள்ள நந்தனம் தான். பாழும் தேடி இப்போது நான் ஒன்னாக சேர்ந்தது நேசம் அன்பு பாசமில்லாம் என் கண்கள் பார்த்தது போது உன்னை நீங்காமல் வாழும் நன்னாளை கேட்பதோ நாளைதான். குற்றால காட்டும் சங்கீதம் பாடும் இப்போது என் போலதான். அன்புள்ள நெஞ்சம் தன்னோடு கொஞ்சம் இன்பங்கள் தானே என்னோட வர வேண்டும் வர வேண்டும் மாலை
அள்ளிக்கொள்ள போறான்
கிள்ளி கொள்ள போறே.
நான் மெதுவாகத்தான். வெள்ளி மலை கிண்ணத்திலே
நல்ல சந்தனத்தை தொட்டதுமே
நல்ல நல்ல சந்தனம் தான் நெஞ்சுக்குள்ள
அடியே ராசாத்தி சிரிக்காதடி, அடியே என் நெஞ்ச
பறிக்காதடி.
கொள்ள போறே உன அழகாகத்தான், கிள்ளி கொள்ள போறே இப்ப
வாங்க, எதை எடுத்தாலும் பத்து ரூபா.
சும்மாவே கிடக்க மாட்டேங்கிறேன். என்னடி ஆட்டம் ஆடுறீங்க ரெண்டு பேரும்? இப்படியா இருக்குது?
ஆட்ட ஆட்ட ரெண்டு ஒண்ணு சேருதுமா.
ஆனா நல்ல ஆள் சேர்ந்துருக்கு சோடி. உனக்கு சொல்ல வேணும், ஒழுக்கத்தோட இருக்கணும் சொல்லிட்டேன்.
சரிங்கம்மா, கோச்சுக்கிறதுங்கம்மா.
ஆளு முகர கட்டையும் பாரு, எடுத்து சொருடி முதல்ல.
சின்ன பிள்ளை தானே, சின்ன பிள்ளை தானே, விவரம் தெரியும்.
ஏய் சின்ன புள்ள, சின்ன புள்ள முகர கட்டையை பாரு.
அம்மா நீங்க நீங்க அங்கிட்டு போயிட்டு நீங்க அங்கிட்டு போயிட்டு அவளை அந்த மைக்கு கணக்கு.
அது நான் என்ன சொல்றேன், இது எதுக்கு ஓயாம இருந்தா பண்ணி போய் வீட்டுல வச்சுக்கப்பா.
ஒரு நாளைக்கு நான் தங்க ராணி நக்கல பாரு. ஆமா சரி சரி, பறவையெல்லாம் வந்துருச்சு. நீ பாட்டு விளையாண்டுக்கிட்டே இருக்க, கொஞ்சமாவது பொறுப்பா இருக்காடி. அப்பா என்னடி சொன்னார்? உன்ட்ட சொன்னாரா இல்லையாடி? சொன்னாரா இல்லையாடி?
சொன்னாருமா, சொன்னாரு, ஆ சொன்னாரு, ஆ சொன்னாரு, சொன்னாரு, ஆ ஆ அடிக்கிறையா?
கேட்கறியாடி? கேட்கறியாடி? ஏ ஏ ஏ நடிக்காத நடிக்காத, மோகர கட்டி நடிக்காத.
அடிக்கவே இல்லை. இங்க வா, இங்க வா.
இல்லடி,
அம்மா அடிக்கவே இல்லை, அடிக்கவே இல்லை.
பெரிய பெரியவங்க தானே பாட்டு பாட்டுருக்காங்க.
ஏய் பறவைலாம்
அடிக்கிற கைதான் அமுக்கும்.
ஏய் இங்க கொண்டாங்க. பறவை விரட்டு முதல்ல. பறவைலாம் வந்துருச்சு. ஒரே விரட்டு. பறவை விரட்டணுமா போன மாட்டோம்?
எப்படி விரட்டுறதம்மா?
விரட்டுவோமா?
எப்படி சொல்லுங்க பார்க்கலாம்.
விரட்டுறேன் பாரு இப்ப. அது உனக்கு ஒண்ணுமே தெரியாது என் தங்கம். வாயி முகர கட்டே மாறு ஒன்றரை முழத்து. ஆளோலம் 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 ஆளோலோ அழகான பச்சைகளே ஆளோலோ.
அலோலோ சோ சோ அம்மா சோ.
ஆளோளம் ஆளோளம் ஆனவம் போற்றிடும் ஆளோளம்.
வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும்
வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும்
வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதம்.
வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதம்.
சோ பறவை விரட்டுற
பறவை பறவை இப்படி விரட்டினா எப்படி போகும்?
பறவை விரட்டுற
அப்பா என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு? என்னடி
ஆடி பாடி தான் விரட்ட சொல்லியிருக்காரு.
சின்ன பிள்ளையா சேர்ந்திருக்கோம், வெறும் பால்வாடி டிக்கெட்டா தானே இருக்கும்.
சேர்ந்துருக்கோம். ஆமா
ஏன் ஆடுன்னா என்ன உங்களுக்கு?
ஓ, ஒரே கொணட்டா கொணட்டுறாளே.
ஆடுங்கம்மா, நீங்க ஆடலைன்னு வச்சுக்கோங்க, நானும் மணிமேகலையும் ஊருக்குள்ள போய் முண்டமா ஆடுவோம்.
நீங்க ஏ நான் வா
ஐ ஜாலி.
கும்பிட்றேன்ப்பா.
நான் என்ன மயிர்கிரி போவேன், நீ போடி.
ஏய் இங்கே வாடி முதல்ல, இங்கே வா. இங்கே ஆ உனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இங்கே வா முதல்ல. நீ என்னைய கெடுத்தே விட்ட வா.
ஐயோ, இப்படியே சொல்லி
நல்ல பிள்ளையா நீ. ஆளோளம் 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 அழகான பச்சைகளே
அலோலோ சோ சோ சோ.
உடலூரு குண்டு மல்லி ஆள பிடிக்க வந்த வள்ளி. வாச குத்தமல்லி மாமே கொஞ்சம் தள்ளி. மாங்கா மரத்திலே மாங்காவ பாரு, மாமா மரச்சு வச்ச தேரு. அயாளோ அயாளோ அயாளகடி அயாளோ டியாளகடி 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 டியாளோ. ஏழுமலை காட்டுக்குள்ளே சோலை இருக்கு, சோலைக்குள்ளே வாடி கொஞ்சம் வேலை இருக்கு. முந்தி விநாயகரே முப்பத்து முக்கோடி தேவகரே. நங்க தகிழி கட்டழகு தொட்டகிளி அண்ணலடை போட்டாதடி. மயிலாடும் பாறையில நாங்க ஆடி இருக்கோம்.
வாங்கம்மா, இதுக்கு மேல நான் உங்களை சிரமப்படுத்த விரும்பல.
ஒரு பறவையும் போகல, கீழே விழுந்தா நீங்க தான் பொறுப்பு.
ஆ ஆஹா, நாங்க உங்களை விட விட மாட்டோம் அம்மா, தாங்கிக்கிட்டே இருப்போம்.
ஆமா தங்கம் எப்படி பேசுற பாரு, பேச விட்டு கேட்டுக்கிட்டே இருக்கலாம்.
அம்மா பெண்ணுக்கு பெண்ணு இருக்க குணம் உள்ளதவங்க தானே.
ஆமா.
ஆண்கள் உழுது பயிரிடுவதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நீங்க போய் பெண்கள் பெண்ணு நீங்க போய் எங்க உழுது பயிரிட்டீங்க?
ஏய் நீ தானே கூட்டிட்டு போன.
அவங்க உழுகலடி வள்ளியம்மா காட்டுக்குள்ள புதையல் எடுத்தாங்க.
சரி அத வச்சிருக்கேன், வெளியில சொல்லாத, நம்ம வெளியில சொல்லாத, கொஞ்சோண்டு தர்றேன் உனக்கு, சரியா?
அப்படியா? வேணாம் அம்மா, பாதி பங்க கொடுத்துருங்க. சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன். ஆ
ஆளுக்கு ஒரு பக்கமாக போய் காவலை பார்க்கணும்.
சரிங்கம்மா. நான் வேணா ஊர்ல நான் வேணா ஊர்ல போகவா?
வேலிமலை சாரல் ஏ புதுசாவா?
ரகசிய ரகசியம் நீங்களா சொல்லிக்கிட்டே தெரியும் நினைக்கிறீங்களா?
ஏன் இந்த ரகசியம் பெரிய ரகசியமாக்கு?
அது சும்மா.
ஏய், ஒரு வார்த்தை.
சரி,
ரகசியம் தாண்டா முத வெளியே தெரியும்.
வேலிமலை சாரல் தவசிறந்த முனிகள் வரக்கூடிய இடம். அப்படி யாராவது வந்தா மரியாதை கொடுத்து என்ன கூப்பிடணும், சரியா?
சரிங்கம்மா.
ஆலோலம் சோ.
சோ ஆலோலோ சோ ஆலோலோ சோ ஈ ராம்.
ஆ
சும்மா இருந்தா ஏழாம் நம்பர் ஊமை பக்கத்து வரியா?
ஏழாம் நம்பர் இருக்கும் தான் வந்தேன்.
ஆ
ஏழு எட்டு பேர் இருக்கிறாங்களே உள்ள.
அது கூலுச்சாமி ஊம்பா இருக்கும்.
கூலிச்சேன்.